Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்துலேயும் ரொம்ப ரொம்பவே டென்ஷன்லையும் வந்து இருக்காங்க நம்மளுடைய காவேரி வந்து. அப்போ ராகினி வராங்க. ராகினி வந்து என்ன காவேரி, உனக்கும் உன்னுடைய தங்கச்சிக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை போறியேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், அதை வந்து நான் என்ன தீர்த்து வைக்க போறியா? உன் வேலை என்னவோ உன் வேலையை பார்த்துட்டு போடி, சும்மா தேவையில்லாமல் தொண தொணன்னு பேசி எங்களுடைய டைமை வந்து ஸ்பாயில் பண்ணாதன்றாங்க. இங்கே பார், உன்னுடைய லைஃபை உன்னுடைய டென்ஷனெல்லாம் என்கிட்ட வந்து காட்டுற வேலை வேண்டாம். நீங்கள் எல்லாரும் அப்படி இணைப்பிரியாத சகோதரிகள் மாதிரி நாலு பேரும் ஒன்றா இருந்தீங்க, உங்களுக்குள்ளே விரிசல் வந்துருச்சு. இது எனக்கு ரொம்பவே நல்ல விஷயம் தான். அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் நடக்க போகுது. நீங்கள் பாருங்க, நீங்கள் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறீங்க. அது என்ன உண்மைன்றதை தெரிஞ்சு இந்த வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி உன்னை வீட்டை விட்டு துரத்துறது தான் என்னுடைய முதல் வேலையன்றாங்க. நானும் அதுக்காக தான் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். முதல்ல நீ அந்த வேலையை செய்ய, நானும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுடைய ராகினி கிட்ட காவேரி சொல்கிறாங்க. உடனே விஜய் வராங்க. விஜய் வந்து என்ன காவேரி, இவ உங்ககிட்ட ஏதாவது பிரச்சனை பண்ணுறாளா? பிரச்சனை பண்ணுறான்னு சொல்ல அடுத்த நிமிஷமே இவ்வளோ நான் வீட்டை விட்டு துரத்திடுவேன்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாங்க. உடனே ராகினி அந்த அளவுக்கெல்லாம் ஒருத்த இவ கிடையாது, புரியுதுங்களா விஜய்? நீங்கள் அவளை கண்மூடித்தனமாக நம்பிட்டு இருக்கீங்க, உங்கள் நம்பிக்கைக்கு அவள் வந்து ஏத்தவ கிடையாதுன்றாங்க. நான் என் பொண்டாட்டியை கண்மூடித்தனமாக நம்புறேன், நம்பாமல் இருக்கா அது ஏன் இஷ்டம், நீ அதை சொல்லாதுன்னு சொல்லிட்டு விஜய் ராகினி கிட்ட காவேரிக்காக எதிர்த்து சண்டை போடுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.